வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான நேரத்துக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தொலைக்காட்சியின் வாயிலாக பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் தனிப்பட்ட நபரையும் ஆசீர்வதிப்பீராக. எங்களுக்குள்ள ஒரு தெளிவை உண்டு பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எண்ணாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்துச் சொல்லப்படும்.
உலகம் முழுதும் இன்றைக்கு மாந்திரீகங்கள் மலிந்து கிடக்கிறது. எங்க பார்த்தாலும் மந்திர கிரியைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. யாருக்காவது தீமை செய்ய வேண்டுமா, யாருக்காவது தவறுகள் செய்ய வேண்டுமா என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். சுருக்கமாய் சொன்னால் பில்லி சூனியத்தினுடைய ஆங்கில வார்த்தை witchcraft. Witchcraft என்றால் என்ன? Intentionally causing hurt to others. ஒருவரை கெடுத்து விடுவது, நல்ல உடல் ஆரோக்கியமாய் இருக்கிறவருக்கு அந்த உடல் நிலைமையை பாதிக்கப்படுகிறது. ஒருவருக்கு திருமணமே ஆகாதபடி செய்வது, உயர்ந்த கோடீஸ்வரர்களை தரித்திரராக்குவது, இவ்விதமாக ஒவ்வொருத்தருக்கும் தீமை செய்வதுதான் இன்றைக்கு சூனியங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இந்த மாந்திரிக கிரியைகள் இது புதிதான காரியங்கள் அல்ல, மோசேயின் காலத்திலே இருந்ததுதான். எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி மூணுல யாக்கோபுக்கு விரோதம் மந்திரவாதம் இல்லை, இஸ்ரேலுக்கு விரோதமாய் குறி சொல்கிறதும் இல்லை என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அருமையானவர்களே, இன்று இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் உலகம் முழுதும் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். எங்க பார்த்தாலும் மக்கள் இன்றைக்கு இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாந்திரீகங்கள், ஒருத்தர் நமக்கு சூனியம் பண்ணியிருக்கிறார்கள், நம் மீது ஏதோ மந்திர கிரியைகள் தாக்குதல் ஆயிருக்கு, சூனிய கிரியைகள் தாக்குதல் ஆயிருக்கிறது என்பதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க முடியும் என்றால், அதில் ஒரு சில காரியங்களை நான் கூற விரும்புகிறேன். ஒருத்தருக்கு மாந்திரீகங்கள் தாக்கப்படுகிற நேரத்தில் பிசாசினுடைய கிரியைகள் ஒரு மனுஷனுக்குள் தாக்குதல் ஏற்படும் பொழுது அவனுக்கு கனவில் பாம்பு அடிக்கடி வரதான் செய்யும். கனவில் பாம்பு வந்தாலே உனக்கு அதனுடைய தாக்குதல் ஆரம்பித்து விட்டது என்று நிச்சயமா நீ புரிந்து கொள்ளலாம். பகல் நேரத்தில் எதை பார்த்தாலும் அது இரவு நேரத்தில் சொப்பனத்தில் வரும். ஆனால் என்றும் நீ பார்க்காதபடி சர்ப்பமானது உன் கனவில் வரும் என்றால் உனக்கு ஏதோ ஒன்று சம்பவித்திருக்கிறது என்பது தெளிவாக நீ அறிந்து கொள்ளலாம். பிசாசு ஒரு மனுஷனை தாக்குதல் செய்யும் பொழுது அவனால சாப்பிட முடியாது, விரும்பி எதையும் அவன சாப்பாடு மீது அவனுக்கு ஒரு கசப்பு உண்டாகும். இல்லாவிட்டால் அதிகம் அதிகமாக அளவு கடந்து உணவை அருந்து கொண்டே இருப்பான். கையில பணம் தங்கவே தங்காது. வாழ்க்கையில் கசப்பான வாழ்க்கையா இருக்கலாம். வாழ பிடிக்கவே பிடிக்காத நிலைமையில் போய்விடும். இவ்விதமாக பில்லி சூனிய மந்திர கிரியைகள் நாளுக்கு நாள் உலகம் முழுவதும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது.
எங்கே பார்த்தாலும் மக்கள் இன்றைக்கு இரத்த கண்ணீர் வடிக்கிறார்கள். எனக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்காதா, எனக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்காதா என்று மக்கள் இன்று தவியாய் தவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் தெளிவாக சொல்கிறது, யாக்கோபுக்கு விரோத மந்திரவாதம் இல்லை, இஸ்ரேல் விரோதமாய் குறி சொல்கிறதும் இல்லை. எங்க பார்த்தாலும் மாந்திரிக கிரியைகள் உலகம் முழுதும் உலகம் முழுதும் பயங்கரமாய் பரவி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து யாராவது எனக்கு ஜெபிக்க மாட்டார்களா, விடுதலை வாங்கி தரமாட்டார்களா என்று தவிக்கிற மக்கள் உலகம் முழுதும் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த மாந்திரிக கிரியையினால மக்கள் படுற வேதனைக்கு அளவே கிடையாது. இதிலிருந்து என்று எனக்கு விடுதலை கிடைக்கும், எப்பொழுது எனக்கு விடுதலை கிடைக்கும்? தவிக்கிறவர்கள் உண்டு, தவிக்கிறவர்கள் உண்டு. என் மகளுக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இருக்கு, என் மகனுக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இருக்கு என்று நீங்கள் இரத்த கண்ணீர் வடிக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உனக்கு கட்டாயமாய் விடுதலை வாங்கி கொடுப்பார். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, குமாரன் உன்னை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்துல பிசாசு பிடியில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராக அவர் சுற்றி திரிந்தார். உனக்கு நிச்சயமாக இயேசு விடுதலை கொடுப்பார். எப்பேற்பட்ட பாதிப்பு இருந்தாலும் உனக்கு இன்றைக்கே விடுதலை தேவன் கட்டளையிடுவார், இப்பொழுதே கட்டளையிடுவார். எனக்கு அன்பானவர்களே, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, பயப்படாத. கர்த்தர் பெரியவர். நாம் ஆராதிக்கிற இயேசு அற்புதங்களை செய்கிறவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எத்தனை பேருக்கும் இந்த மாந்திரிக கட்டிலிருந்து விடுதலை பெற்றவர்கள் உலகம் முழுதும் கணக்கில் அடங்கா. உனக்கும் ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். நீ இன்றைக்கு மகன் மிகுந்த மனவேதனையுடன் ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை என்று சொல்லி மனம் உடை மன உளைச்சலில் இருக்கிறாயா? கவலைப்படாத. உனக்கு கட்டாயமா இயேசுநாதர் விடுதலை வாங்கி தருவார். உனக்கு இதிலிருந்து நிரந்தர விடுதலை கொடுப்பார். நம் வாழ்க்கையில நாம் வாழ்வதற்காகத்தான் இருக்கிறோம், சாவதற்கல்ல. எனக்கு அன்பானவர்களே, எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் இப்பொழுது உங்களுக்காக ஜெபத்தை செய்ய போகிறேன். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த நாளில் என் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் யாராவது இந்த மாதிரி ஒரு பாதிப்பில் இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு நீர் விடுதலை வாங்கி கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நிமிடத்தில் அனைத்து மந்திர கட்டுகள் உடைக்கப்படுவதாக, சூனிய கட்டுகள் உடைந்து போவதாக, மாந்திரிக கட்டுகள் உடைந்து போவதாக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உடைய காலின் கீழாக நசுக்கி போடுவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை உங்களுடன் இருப்பதாக. அனைத்து மந்திர கட்டுகள் உடைக்கப்படும் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா விதமான பில்லி சூனிய மாந்திரிகள் எல்லாம் நொறுங்கி போகும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் இந்த இடத்தில் எந்த இடத்தில் நம்முடைய பிள்ளைகள் உலகம் முழுவதும் எந்த இடத்தில் இந்த செய்தி கேட்டாலும் விடுதலையை கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். வீட்டில் தாண்டவம் ஆடுகிற செத்த ஆவிகளுக்கு ஒரு முடிவு கட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.